ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நோய் நீங்கும் மூலிகைகள். இந்த டாப்பிக்லேருந்து கன்ஃபார்ம் Group 2 R Group 4லேருந்து ஒரு கொஷின் வந்துடும். ஃபஸ்ட் ஒன், வீடு தோட்டம் நந்தவனங்களில் எளிதில் காண கிடைக்கும் துளசி செடியின் இலைகளை நீரில் இட்டு கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் மார்பு சளி, நீர்க்கோவை, தலைவலி நீங்கும். இந்த இலைகளை எலுமிச்சை சாற்றுடன் அரைத்து போட படை நீங்கும். விதைகளை பொடி செய்து 1 அல்லது 2 கிராம் அளவு உண்டால் உடல் சூடு, நீரேச்சல் ஆகியன அடங்கும். இதை பொறுத்த வரைக்கும் கொஷின் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று செடி கொடுத்துட்டு என்ன நோய் நீங்கும் கேட்பாங்க, இல்லைன்னா நோய் கொடுத்துட்டு என்ன செடின்னு கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா மூலிகையோட மற்றொரு பேர் கேட்பாங்க. இதான் கன்ஃபார்ம் ஒரு கொஷின் வந்துடும். அடுத்தது இது கீழ்காய் நெல்லி. இதனை கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி எனவும் குறிப்பிடுவர். மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வருகிறது. இதோட பயன் பார்ப்போம். காய்களுடன் கூடிய முழு கீழாநெல்லி செடியை தூய நீரில் கழுவி அரைத்து விழுதாக்கி கொள்ளல் வேண்டும். 50 கிராம் அளவுள்ள விழுதை 200 மில்லி லிட்டர் எலும்பு தயிருடன் கலந்து காலை 6 மணி அளவில் வெறும் வயிற்றில் உட்கொள்ளல் வேண்டும். இவ்வாறு 3 நாள் தவிராமல் உட்கொண்டால் மஞ்சட்காமாலை நோய் நீங்கும். மருந்துண்ணும் நாளில் மோரும் மோர் சோறும் உட்கொள்வது நல்லது. கீழாநெல்லி இலைகளை கற்கண்டுடன் சேர்த்து அரைத்து 3 கிராம் அளவு காலை மாலை இருவேளை 4 நாள் தொடர்ந்து உட்கொள்ள சிறுநீர் தொடர்பான நோய்கள் நீங்கும். அடுத்தது தூதுவளை. தூதுவளை ஒரு செடி வகையா இல்லை கொடி வகையான்னு கேட்பாங்க. தூதுவளை ஒரு கொடி வகை. இது பார்த்திங்கன்னா தோட்டங்களிலும் வேலியோரங்களிலும் இயல்பாக வளரும். இது தூதுவளை சிங்கவல்லி எனவும் வேறு பெயர்களிலும் வழங்கப்படும். தூதுவளைக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா மற்றொரு பேர் சிங்கவல்லி. இதன் இலைகளை நல்லெண்ணெயில் சமைத்து உணவோடு சேர்த்து 21 நாள் உண்டு வந்தால் சுவாச காசம் அகலும், இளைப்பு இருமல் போகும். ஞானப்பச்சிலை என்ன வள்ளலார், இதை வள்ளலார் பார்த்திங்கன்னா ஞானப்பச்சிலை என்று அழைக்கிறார். குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும். அடுத்தது குப்பை மேனி. நச்சுக்கழிகளுக்கு நல்ல மருந்தாக விளங்கும் மூலிகை செடியாகும். இதன் இலைகளை காய வைத்து பொடியாக்கி பூசினால் படுக்கை புண் குணமாகும். குழந்தைகளின் வயதுக்கேற்ற அளவில் உண்ண கொடுத்தால் மலப்புழுக்கள் வெளியேறும், வயிறு தூய்மையாகும், பசியை தூண்டும். இலைகளுடன் மஞ்சள் உப்பு சேர்த்து அரைத்து பூசினால் சொறி சிரங்கு நீங்கும். மேனி துலங்க குப்பை மேனி என்பது பழமொழி. அடுத்தது கற்றாழை.
கற்றாழை நிறைய விதம் இருக்குது. இங்கே வந்து சோற்று கற்றாழை பார்க்க போகிறோம். வறண்ட நில தாவரமான கற்றாழையில் பல வகை உண்டு. அவற்றுள் சோற்று கற்றாழையே மருந்தாக பயன்படுகிறது. இதோட பயன் பார்த்திங்கன்னா, இதன் தோலை நீக்கி சோற்று பகுதியை குறைந்தது 10 முறையேனும் கழுவுதல் வேண்டும். அப்போதுதான் அதன் கசப்புத்தன்மை நீங்குமா. 100 கிராம் அளவு கற்றாழையின் சோற்று பகுதியை எடுத்து 100 மில்லி நல்லெண்ணெயில் இட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி நல்லா வளருமா. இதனால் இரவில் நல்ல உறக்கம் வரும். மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்தில் பூசினால் காயம் குணமாகும். இதனை பசும்பாலுடன் சேர்த்து சாப்பிட்டால் மூலச்சூடு குறையும். கற்றாழைக்கு குமரி என்னும் வேறு பெயரும் உண்டு. பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவதனால் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்னும் வழக்கம் ஏற்பட்டது. இப்போ நடந்த Group 4 question 2024 Group 2 கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இதாக கேட்டிருந்தாங்க. கற்றாழைக்கு குமரி என்னும் வேறு பேர் உண்டு. இந்த கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. அடுத்தது முருங்கைக்கீரை. முருங்கை பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும், வீக்கத்தை குறைக்கும். முருங்கைக்கீரை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும், உடலை வலுவாக்கும். இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் கூந்தலை வளர செய்வது இதற்கு பெரும் பங்குண்டு. இதில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையில். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலையும் மூலிகையே. இப்படி கூட கொஸ்டின் கேட்பாங்க. கருவேப்பிலை மூலிகையான்னு கேட்பாங்க. கருவேப்பிலையும் மூலிகையே. மணத்திற்காக மட்டும் உணவில் சேர்க்கப்படும் இலையாக இதனை கருதல் கூடாது. ஒரு மண் சட்டியில் 300 மில்லி அளவு பசுவின் பாலை ஊற்றி வேடு கட்டுதல் வேண்டும். வேடு கட்டுதல் பார்த்திங்கன்னா, வேடு கட்டுதல் சட்டியின் வாயை மெல்லிய துணியால் மூடி கட்டுதல் தான் வேடு கட்டுதல்னு சொல்லுவாங்க. இதை கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு மண் சட்டியில் 300 மில்லி அளவு பசுவின் பாலை ஊற்றி வேடு கட்டுதல் வேண்டும். அதன் மீது கருவேப்பிலையின் காம்பு நீங்கிய கொழுந்து இலைகளை போட்டு சிறு தீயில் அவித்தல் வேண்டும். அதனை விடக்கடி ஏற்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் 3 நாளில் குணமாகும். காலை மாலை என இருவேளையும் 5 கிராம் கருவேப்பிலையை கழுவி சிறிது சிறிதாக வாயிலிட்டு மென்று விழுங்கினால் சீதபேதி 2 நாளில் குணமாகும். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை கருவேப்பிலைக்கு உண்டு. அடுத்தது கரிசலாங்கண்ணி. இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சட்காமாலை முதலிய நோய்களுக்கு கரிசலாங்கண்ணி நல்ல மருந்தாக பயன்படுகிறது. அது கண் பார்வையை தெளிவாக்கும், நரையை போக்கும். கரிசலாங்கண்ணி வழங்கும் வேறு பெயர்கள். கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் பார்த்திங்கன்னா கரிசாலை, கையாந்த கரை, மிருகராசம், தேகராசம், இதெல்லாம் வேறு பெயர்கள். அடுத்தது மணித்தக்காளி கீரை. வாய்ப்புண், குடற்புண்ணை குணமாக்கும். முசுமுசுக்கை கொடியின் வேரை பசுவின் பாலில் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி பசும்பால், மிளகு பொடி, சர்க்கரையுடன் உண்டு வந்தால் இருமல் நீங்குமா முசுமுசுக்கை. அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை குணமாக்கும். பல் சார்ந்த நோயை குணமாக்கும் மூலிகை எதுன்னு கேட்டிங்கன்னா அகத்திக்கீரை.
வல்லாரை நினைவாற்றலை பெருக உதவும். வேப்பங்கொழுந்தை காலையில் உண்டு வந்தால் மார்பு சளி நீங்கும். வேப்பிலையை அரைத்து தடவினால் அம்மையால் வந்த வெப்பு நோய் அகலுமா. எதுனா வேப்பங்கொழுந்து. Thank you.